ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களுடைய மௌன மூர்த்தி த சைலண்ட் சேஜ் என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். இப்போது புத்தகத்தின் உள்ளே செல்வோம். அன்பை குறித்து சுவாமிஜி. அகந்தை இல்லாத மனிதர். அகந்தை இல்லாத ஒரு மனிதருக்கு மிகுதியான ஆனந்தம் கிடைக்கிறது. அவர் மனித நிலையை கடந்து தெய்வ நிலையில் ஒன்றாக இருப்பவர். நீங்கள் அந்த உயர்ந்த தெய்வ நிலையை அடைய முடியாவிட்டாலும் மனித நிலையில் அந்த தெய்வ குணங்களை நீங்கள் பெற முயற்சிக்க வேண்டும். எந்த அளவு உங்களை ஒழுங்குபடுத்தி கொள்ள முடிகிறதோ அந்த அளவிற்கு உங்களிடம் ஆனந்தம் இருக்கும். பிறகு நீங்கள் படிப்படியாக தெய்வ நிலைக்கு உங்களை உயர்த்தி கொள்ளும் போது ஆனந்தம் உங்களை விட்டு நீங்கவே நீங்காது. ஆனந்தம் உங்களது ஒரு அங்கமாகவே மாறிவிடும். அடுத்த தலைப்பு தன்னலமற்ற அன்பு. ஆழம் காண முடியாத அன்பால் குளிர்ந்து பிரகாசிக்கும் ஒளி அனைவரின் உள்ளத்திலும் இயல்பாகவே புதைந்துள்ளது. சாதனையின் மூலம் தூய்மையுறும்போது ஒருவர் இந்த குணாதிசயத்தை அறியலாம். பல இடங்களில் இறைவன் இதை புறச்சூழல்கள் மூலமாக நிகழ்த்தினாலும் உண்மையில் இது ஒரு உள் அனுபவமே. அகத்தே விளங்கும் நிஜ ஸ்வரூபம் வெளிப்பட அந்த கரணத்தை தூய்மை செய்து கொண்டு இருப்பதே உங்கள் முயற்சியாக இருக்க வேண்டும். இது போன்ற முறையில் ஒருவர் தன்னலமற்ற அன்பின் வடிவாகி இறைவனின் பிரத்யேக கருவியாக மாறுவார். அடுத்த தலைப்பு இறைவனின் அன்பு. இறைவன் எந்த மனித வடிவிலாவது உங்களிடம் உதவி வந்து சேர ஏற்பாடு செய்வார். ஆனால் இறைவனால் அனுப்பப்பட்டுள்ளதை உங்களால் அடையாளம் காண முடியாது. இதுவே பல பக்தர்களுக்கு அடிக்கடி ஏற்படும் அனுபவமாகும். இறைவனின் நாமத்தை குறித்து சுவாமிஜி. உணர்ச்சியால் உந்தப்பட்டு எதிர் செயலாற்றும் முன் நாமத்தை ஜபியுங்கள். யாராவது உங்களுடன் இனிமையாக பேசும்போதோ அல்லது கடுமையாக பேசும்போதோ அதற்கு இயல்பான வழியில் நீங்கள் உணர்ச்சியால் உந்தப்பட்டு எதிர் செயல் ஆற்றும் முன் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் அல்லது இறைவனின் வேறு எந்த நாமங்களையாவது மனதிற்குள் ஜபியுங்கள். இது அன்பாகவும் கனிவாகவும் மற்ற நபரை கையாள உங்களை தயார்படுத்தும். இதுபோல ஒவ்வொரு சூழ்நிலையும் சந்தித்தால் நீங்கள் நிச்சயம் பதற்றமற்று கோபமில்லாத வாழ்க்கையை வாழ முடியும். நீங்கள் உடனே பதிலளிக்காமல் இருப்பதை மற்றவர்கள் தவறாக நினைக்கலாம். ஆனால் அனைவரும் கொஞ்ச காலத்தில் அதற்கு பழக்கமாகி விடுவார்கள்.
அடுத்த தலைப்பு இடையறாத இறை சிந்தனை. நாம் இறைவனின் நாமத்தை எந்த அளவிற்கு முடிகிறதோ அந்த அளவிற்கு ஜபித்தால் நமக்கு இடையறாத இறை சிந்தனை ஏற்படும். எல்லாவற்றிலும் தெய்வீகத்தை காண அது உதவி செய்யும். இது போன்ற முறையில் எல்லாவற்றிலும் நம் மனோபாவத்தை மாற்றுவதைத் தவிர வேறு எதுவும் நாம் புதிதாக செய்ய வேண்டியதில்லை. நாம் மற்றவர்களை காணும்போது ஒரு தனி நபராக பார்க்காமல் நமது பேரன்பு மிகு இறைவனின் வெளிப்பாடாகவே பார்க்க துவங்குவோம். இது போன்ற மனோபாவத்தில் செய்யப்படும் சேவையே வழிபாடாக ஆகிறது. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் இறைவனுக்கே சேவை செய்கிறோம் என்ற உணர்வுடன் செய்தால் அது இறைவனின் பணியாகிறது. சாதனை குறித்து சுவாமிஜி. சாதனையும் உலக வாழ்வும். உலக வாழ்க்கையில் இருந்து கொண்டு சாதனை செய்வது மிக கடினம் என்று நமக்கு தெரியும். அது கடினமாக இருந்தாலும் முடியாத ஒன்றல்ல. வேறு எந்த வகையில் வாழ்ந்தாலும் இந்த வாழ்க்கை வீணாகிவிடும் என்று மகான்கள் நமது கால் காதுகளில் உரக்க கூவுகிறார்கள். ஆன்ம அனுபூதி மட்டுமே நமது குறிக்கோளாகவும் இறைவனை அடைவதற்காக மட்டுமே நமது வாழ்க்கையும் இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் அது நமது மனதில் ஆழமாக பதியும்படி செய்ய வேண்டும். நமது சாதனையில் விரைந்து முன்னேற அது உதவும். எவ்வளவு அதிகமாக நாம் அதை கேட்கிறோமோ அந்த அளவிற்கு நல்லது. எல்லா மகான்களின் உரைகளையும் கேட்டு நமது முன்னேற்றத்திற்கு நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்த தலைப்பு உள்ளத்துறவு. உண்மையில் புற சந்நியாசம் தேவையே இல்லை, அக சந்நியாசமே தேவை. நம் மனதின் நான் எனது என்ற உணர்விலிருந்து விடுபடுவதே அக சந்நியாசம். பழைய காலங்களில் புற சந்நியாசம் தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது ஒரு துறவிக்கு உணவு போன்ற விஷயங்களுக்காக இங்கும் அங்கும் அலைவதில் கவனம் சிதற நிறைய வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் அதனால் நாம் வீட்டில் இருந்தபடியே சாதனை புரிவதே மேன்மையானது. அப்படி சாதனை புரியும் போது நான் மற்றும் எனது என்ற உணர்வை துறக்க வேண்டும். அதுவே உண்மையான சந்நியாசம். அடுத்த தலைப்பு பிறரிடம் இறைவனை காணல். எல்லாவற்றிலும் இறைவனை காண்பது நம்மிடம் பணிவு வளர உதவுகிறது. பிறரிடத்தில் இறைவனை காணும்போது நாம் இயல்பாக அவர்களை மதித்து அன்பு செய்து உண்மை உணர்வுடன் போற்றுகிறோம். இறைவனை காணாமல் அன்பு செய்யும்போது அது வெறும் உடல் சார்ந்தே இருப்பதால் அது உண்மை அன்பாக இருக்க முடியாது. நாம் பிறரிடம் இறைவனை காணும்போது குறைந்தபட்சம் மானசீகமாக அவர்கள் முன் நம் தலை இயல்பாகவே தாழ்கிறது. இந்த பயிற்சி நம் மனதை படிப்படியாக தூய்மை செய்து இறுதியாக நாம் உன்னத குறிக்கோளை அடைய வழிகாட்டுகிறது.
அடுத்த தலைப்பு உண்மை வைராக்கியம். குடும்பத்தில் நடக்கும் சில நிகழ்ச்சிகளால் சிலருக்கு மனசோர்வு உண்டாகிறது. அப்பொழுது ஏற்படும் வைராகியத்திற்கான இடம் ஆசிரம வாழ்க்கை அல்ல. இந்த வைராகியம் தற்காலிகமானது. அதை சார்ந்திருக்க முடியாது. நீங்கள் உண்மையில் ஆன்மீக வாழ்க்கையில் இருந்தால் வெளியே எது நிகழ்ந்தாலும் அதனால் நீங்கள் தீவிர பாதிப்பு அடைய மாட்டீர்கள். உலக துன்பங்கள் உங்களை நைய புடைக்கும்போது அதிலிருந்து விடுபட்டு இயல்பு நிலைக்கு திரும்ப சில நாட்களுக்கு நீங்கள் நிச்சயம் ஆசிரமத்தை நாடுவீர்கள். அகந்தை குறித்து சுவாமிஜி. தலைப்பு: நான் செய்கிறேன் என்ற உணர்வை துரத்தல். இறைவன் மட்டுமே செயல்புரிபவர். எது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இவைகளை யார் செய்தாலும் அதை இறைவனே செய்கிறார். செயல்புரிபவர்களுக்கும் அச்செயல்களுக்கு சாட்சியாக இருப்பவர்களுக்கும் உடல் உணர்வு இருக்கும் வரை அவர்களே செயல்புரிபவர்களாக நினைத்து கொள்வார்கள். இதை காண்பவர்கள் அந்த தனி மனிதரை புகழவோ இகழவோ செய்வார்கள். எப்படி நிகழ வேண்டுமோ அப்படியே எல்லாம் நிகழ்கிறது, அவ்வளவுதான். அதனால் தேக அபிமானத்தை கடந்து செல்ல நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் வெறும் இந்த உடல் மட்டுமே அல்ல, எங்கும் நிறைந்துள்ள ஆத்மாவே என்று உணர வேண்டும். அது இந்த உலகின் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். அடுத்த தலைப்பு, எதிர்காலத்திற்கு திட்டங்கள் ஏதும் தேவையில்லை. இறைவனின் திட்டம் மட்டுமே வேலை செய்கிறது. அதனால் இதற்கு அதற்கு என்று எந்த திட்டமும் உங்கள் மனதில் வைத்து கொள்ளாதீர்கள். அதற்கு பதிலாக எல்லாவற்றையும் அவரது கரங்களில் விட்டுவிடுங்கள். அவர் என்ன செய்ய வேண்டும் என்று நொடிக்கு நொடி உங்களுக்கு வழிகாட்டுவார். நாம் ஆனந்தமாக அமைதியாக இருக்க விரும்பினால் நாம் எந்த கேள்வியும் கேட்காமல் அவரது திருவுள்ளத்திற்கு எல்லா விஷயங்களிலும் சரணாகதி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதன் பிறகு அவரே எல்லாவற்றையும் அழகாக சீராக்கி வைப்பார். தூய்மையான ஒரு மனதால் மட்டுமே நடப்பவற்றை சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் மௌன மூர்த்தி த சைலண்ட் சேஜ் என்ற புத்தகத்தை வாசிக்க விரும்புபவர்கள் ஆனந்தாஷ்ரம் இணையதளமான W W W dot Anandashram dot ஓஆர்ஜியில் order செய்து புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். படித்து மகிழலாம். மற்றவர்கள் பயனடைய பகிர்ந்து உதவலாம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.